கள்ளர் பள்ளி விடுதியை சமூக நீதி விடுதி என அரசாணை வெளியிட்டமைக்கு அச்சமுதாய மக்கள் மறுபரிசீலனை செய்ய கோரி கண்டன ஆர்ப்பாட்டம். மதுரை மாவட்டம் சந்துப்பேட்டை பகுதியில் கள்ளர் கூட்டமைப்பு சார்பில் இருநூற்றுக்கும் மேற்பட்டோர் சமூக நீதி விடுதி என்ற அரசாணை மறுபரிசீலனை செய்து கள்ளர் விடுதி என பெயர் மாற்றம் செய்ய கோரி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழக அரசு கள்ளர் பள்ளி விடுதியை சமூக நீதி விடுதி என அரசாணை வெளியிட்டதற்கு கண்டனம் தெரிவித்த கள்ளர் கூட்டமைப்பினர் தங்களுடைய சமுதாயத்தை மறைக்க செய்யும் வகையில் அரசாணை வெளியிட்டதாக கருதி அரசாணையை மறுபரிசீலனை செய்து மீண்டும் பழைய பெயருக்கு விடுதியை மாற்றம் செய்ய வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டத்தின் போது கோஷமிட்டனர். தவறும் பட்சத்தில் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் தங்களுடைய எதிர்ப்பை தெரிவிப்பதாகவும் கூறினர்.
டிஎன்டி என்னாச்சு? என்ன ஆச்சு? எவ்வளவு அரசு ஏமாற்றாத ஏமாற்றாத வாக்கரிசி போடுவதா? விடமாட்டோம் விடமாட்டோம், வராது, ஓட்டு கேட்டு வராது, வராது வராது, ஓட்டு கேட்டு வராது.
செங்கோல் உறவுகளை வருக வருக என வரவேற்கிறோம். செங்கோல் ஐந்து பங்காளி உறவுகளையும் வருக வருக என வரவேற்கிறோம். வாங்க வாங்க.
தொழிற்கூடங்கள் எடுத்திருக்காங்க. இந்த மக்களுக்காக ஒதுக்கப்பட்ட அத்தனையும் எடுக்கப்பட்டு தமிழகத்துடைய ஆட்சியை நிர்ணயிக்கிறது திருமண சட்டமன்ற தொகுதியா. எட்டு நாடு இருபத்தி நாலு உபகரமாச்சா நாடு பிரிச்ச நாடு இருந்த ஊர் இந்த ஊரு. நாங்க இன்னைக்கு சொல்ற எடுக்கிற முடிவுதான். இங்க இருக்க ரெண்டு அரசியல் கட்சி இருக்கீங்க, ஆளுங்கட்சி எதிர்கட்சி, ரெண்டு பேருக்கு நல்ல ஒரு விஷயம் சொல்றோம். கள்ளர் பள்ளி வந்து யாரோ வந்து அரசாங்கமோ ஆட்சியாளர் கொடுத்தல, எங்க சீயாம் பாட்டன் கொடுத்த ஒத்த ஒத்த ரூபா கொடுத்த வரி பணம் எங்க சொத்து. எந்த கள்ளர் பள்ளிக்கூடத்துல சாதிகள் நடந்துச்சு? எந்த கள்ளர் பள்ளியில பாண்டியத்து நடந்துச்சு? எங்க கள்ளர் பள்ளிய கள்ளர் பள்ளி எடுக்கிறதுக்கு நீ யாரு? நீ யாரு? உலகத்துல நீதி மகனே, நீ சாவு நீ நடத்தியா? இன்னைக்கு ஒண்ணு சொல்றான், இந்த கூட்டத்தின் வாயில சொல்றான், இந்த சமூக நீதி விடுதின்றத நீங்க உடனே எடுக்கணும்னா இருந்தது பிரமலை கள்ளர் மட்டும்தான். இங்கிலாந்து பாராளுமன்றத்தை சொல்லியிருக்கான், இந்த மக்கள் பூர்வகுடி மக்கள். இந்த
தமிழக தமிழக அரசு பூர்வகுடி மக்களான பிரமலை கள்ளருடைய கள்ளர்பள்ளி சிரமத்தில் இயங்கி அந்த கள்ளர்பள்ளியில அரசாணை நாற்பதை போட்டு, அதுக்கு அடுத்து இப்ப பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அரசாணை போட்டு தொடர்ந்து சமூக நீதி என்ற பேர்ல இந்த பூர்வகுடி மக்களுடைய வரலாறு பண்பாடு கலாச்சாரங்கள் அழிக்குது. இதை கண்டித்து இன்றைக்கு திருமங்கலத்துல ஒரு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்கான். இது தொடக்கம் தான். மதுரை மாவட்டத்தில் நடக்கிற முதல் போராட்டம் இதுதான்.
தமிழக அரசு உடனடியாக இதை மறுபரிசீலனை பண்ண இல்ல வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய எதிர்ப்பை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வரும். இந்த அரசு ஆணையை ரத்து செய்யறது வந்து பெரிய விஷயமே கிடையாது. இந்த மக்கள் வாக்களித்திருக்காங்க. வாக்களித்த இந்த மக்களுக்கு மிகப்பெரிய துரோகத்தை செய்யக்கூடிய இந்த திமுக அரசாங்கம் உடனடியாக இதை மறுபரிசீலனை செஞ்சு இந்த அரசாணை ரத்து செய்யணும். அப்படி இல்லைன்னா எங்களை போராட்டம் திருமங்கலத்தில் தொடங்குகின்ற போராட்டம் திக்கெங்கும் பரவும், தமிழ்நாடு மூலம் பரவதும். தமிழ்நாட்டில் திமுக கட்சிக்காரங்க யாரும் ஓட்டு கேட்டு வரவிட மாட்டா. மிகப்பெரிய எதிர்ப்பை சந்திக்க சூழ்நிலையை திமுக தயார்படுத்திக் கொள்வதற்கு எச்சரிக்கையான போராட்டமே அறிவிக்கிறோம். அனைத்து கள்ளர் கூட்டமைப்பின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் ஓவை தியாகராஜன்.